ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான முடிவு எடுத்துட்டாப்புல ரகுராம். சாருக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. இந்த விஷயம் கேட்டு வந்து பத்மா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரகுராம் ஹாலில் வந்து ஒரே சிந்தனையோடு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி வந்துடுறாங்க. வந்தோடனே என்னங்க ரொம்ப யோசனையாகவே இருக்கீங்க அப்படின்னோடனே, வேறு ஒன்றும் இல்லை, சாருவை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சாருவை பற்றியா? ஆமாம், நம்ம வீட்டு பொண்ணு மாதிரின்னு என்னை நம்பி வந்திருக்கா வீட்டுக்கு. இப்போ வந்து நான் தனாக்கும் மாயாவுக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். அப்போ வந்து அவளுக்கு வந்து ஆசை இருக்காதா அப்படின்னு அவளை நம்மளை நம்பி வந்தவ வந்து இதுவே வேறு பொண்ணாக இருந்தால் எங்கேயாவது கோச்சிக்கிட்டு போயிருந்திருப்பா. அவள் நம்ம குடும்பம் முக்கியம்னு சொல்லிட்டு அவன் அப்பா அம்மா கூட வேண்டான்னு இங்கே வந்து இருக்கும்போது நம்ம தானே அவளோட வாழ்க்கைக்கு பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரியாக சொன்ன ரகுராம் அப்படின்னு ரகுராமோட அம்மா வந்து பேசுகிறாங்க. சாருவோட வாழ்க்கை வந்து நீ ஒரு நல்ல மாப்பிள்ளை பாருப்பா அப்படின்னோடனே, நான் ஆல்ரெடி பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மா சாரு எல்லாரையும் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு வந்து, சாரு என்ன ஒரே கவலையாகவே இருக்கியா அப்படின்னோடனே, உங்கள் அப்பா வர சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சாருக்கு வந்து சந்தோஷம் தாங்களே, ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்காரு நமக்காக அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்துடுறாங்க மகாலிங்கம். மகாலிங்கம் வந்தோடனே வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே, சாரு வந்து எங்கள் வீட்டை நம்பி இருந்திருக்காள்ல, அதனால் வந்து அவளுக்கும் என் பொண்ணு மாதிரி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அமையணும். என்னோட மற்ற ரெண்டு பொண்ணுங்களுக்கு வந்து நான் மாப்பிள்ளை பார்த்த மாதிரி சாருக்கும் இப்போ வந்து மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மகாலிங்கத்தால் எதுவுமே பேச முடியல. இந்த பக்கம் வந்து இந்த விஷயம் இப்போ தான் முத முதல்ல சாருக்கும் சரி பத்மாக்கும் சொல்கிறாப்புல ரகுராம். அதை கேட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிட்டாப்புல அண்ணன், நம்ம வந்து சீனுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவளுக்கு வேற சத்தியெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். பத்மா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் கிட்ட வந்து இப்போ என்ன அவசரம், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வந்து மகாலிங்கம் சொல்கிறப்ப, அது சரியாக வராது, என்னை நம்பி இருக்கிற பொண்ணுக்கு வந்து நான் பொறுப்பாக இருக்கணும். சாரு இன்னைக்கு வந்து உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, நீ வந்து அவளுக்கு தேவையான ஜானகி அவளை நல்லபடியாக அலங்காரம் பண்ணி வந்து மாப்பிள்ளை வீட்டில் வந்து பொண்ணு பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவளை ரெடியாக்கு அப்படின்னு சொன்னால, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமாங்க அப்படின்னு ஜானகி வந்து சந்தோஷமாக சொல்கிறாங்க. சாரு நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து உனக்கு ஏற்ற மாப்பிள்ளைய வந்து அவர் நல்லபடியாகவே பார்த்துருக்காரு, நீ அவன் மாப்பிள்ளையை பார்த்த உடனே உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் வாழ்க்கையும் வந்து நல்லபடியாக சந்தோஷமாக அமையும், அதுக்கு நாங்கள் பொறுப்புங்கிறாங்க. அதோட முடியுது.